அவங்க வச்சுட்டா போதா? சரியா போயிடுச்சா? இன்னும் வருதா? தொடச்சு விடுமா, தொடச்சு விடுமா. பொறுமையா மூக்கு கையோட கழட்டிடுவ போல இருக்குது. புள்ள மூக்க தொடச்சு விடுறேன்னு மூக்க கையோட பிடிச்சி கழட்டுறதுக்கு ட்ரை பண்ற. கோபி இன்ஸ்டா ஃபாலோ பண்ணி என்கரேஜ் பண்ணலாம். டாக்கிங் வேணுமா என்ன? ம் மகா இது அவரு லவ்வர் கால் பண்ணி இருந்து ஒன் செகண்ட் அட்டன் பண்ணாவ இருந்தா விஸ்வா அதானே. ஹாய் ஆண்டி, ஒரு லுக் ஸோ பியூட்டிஃபுல். அப்படியா? Thank you. Like பண்ணுங்க. டாலி போதும் நிறுத்து, என் பையனை விட்டுரு. உங்க பேபிய காட்டுங்க பார்க்கலாம். அவனை உடம்பு சரியில்லாத வாந்தி எடுத்துருக்கிறான். அவனை எங்கிருந்து காட்டுறது? இந்தாடி மறுபடியும் இல்லடி, மறுபடியும் வாந்தி வந்தாலும் பரவாயில்ல, நாங்கள் இப்போ ஒரு பாத்திரத்தை பக்கத்துலேயே வச்சுன்னுக்குறோம். நீ எடுத்துக்கினே இரு, நான் சோறு ஊட்டிக்கினே இருக்கிறேன். இந்த அடி இது ஃபேன் ஆஃப் பண்ணா ரொம்ப சில்லுன்னு ஆகுது. ஏய் அப்படி தப்பானா தப்பு ஜெயாக்கா. நான் அவங்க கிட்ட பேசணும்னு நினைக்கல, அவங்களுக்கு பண்ண கமெண்ட்டுக்கு ரிப்ளை வேணும்னு தான் நினைக்கிறேன். இது தப்பா? பேபி எப்படி இருக்காங்க? லைவ் க்ளோஸ் பண்ணிட்டு அவங்கள பாருங்க. கமெண்ட் ஆச்சு என்ன நல்லது மகா, கன்ஃபியூஸ் ஆனா வேணாம். Hey be free, don't give for it sometime. பையன் காட்டுங்க, பையன் காட்டுங்க பார்க்கலாம், எப்படி ஒன்று போல இருக்கானான்னு பார்க்கலாம். டார்லிங் உனக்கு உடம்பு சரியில்லை எப்போ? சரி கிண்ணம் பக்கத்துலேயே இருக்குது, எப்போ வேணாலும் வாந்தி எடுக்கலாம். எடுத்துக்கிட்டே இரு, நீ எடுத்துக்கினே இரு, நான் ஊட்டிக்கினே இருக்கிறேன். சரி அடி. எப்பா ஒரு ஆறு லைக்கை போடுங்களா சாமிகளை, லைவை முடிக்கிறேன்.
தண்ணி
இரும்பும்போது கையை வச்சு இரும்பணும், அடுத்தவங்களுக்கு இன்ஃபெக்ஷன் கொடுத்துடக்கூடாது, புரியுதா? இரும்பும் போதும் தும்பும் போதும் கையை வச்சு செய்யணும். இப்படி வச்சு தும்பணும், இப்படி வச்சு இரும்பணும். சுத்தமாக இருக்கணும். தொலை பிடிச்ச வேலையெல்லாம் பண்ணக்கூடாது. எனக்கு அதெல்லாம் பிடிக்கவே பிடிக்காது.
குடிக்க தெரியா?
டார்லிங் இல்லை ப்ரோ, உனக்கு அக்கா அவங்க. ஓகே, ரெண்டு பேரும் மாஞ்சிக்கிறானுங்க. லைக் போட மாட்டீங்க அப்படித்தானே? சரி ஓகே.
ம். யாரை பத்தி துப்புற? பூ.
இது பவுன் கம்பலா இருந்தாக்காவே இது ஒரு கால் பவுன், இது ஒரு கால் பவுன் தான் வரும். மொத்தமே அரை பவுன்ல தான் வரும். நீ ரெண்டு சவரனான்னு கேட்குற. உன்னெல்லாம் என்ன பண்றது? ம். முன்ன பின்ன எங்கேயாவது தாய்க்கும் கூட பிறந்த அக்கா தங்கச்சிங்களுக்கு நீ நகை வாங்கி கொடுத்துருந்தனா உனக்கு தெரியும். ம்.
போதும், வயிறு மிதிச்சு.
ரெண்டே வாயில வயிறு ரொம்பிடுச்சா? ம். டார்லிங்லாம் கூப்பிடாதீங்க, மகானே கூப்பிடுங்க. இல்லைன்னா அக்கான்னு கூப்பிடு. நீ என்னை விட சின்ன பையன் தான், அக்கான்னு கூப்பிடு. அது என்ன டா டார்லிங்கு தப்பு இல்லை? நீ ஒரு கண்டிப்பான தாய் என்று லைவில் காமித்து விட்டாய். இருந்தாலும் கோபம் கொஞ்சம் அதிகம்தான். ஒரு ரெண்டு லைக்கை போட்டு விடுங்கப்பா.
போதும்.
ஆயிடுச்சு ஆயிடுச்சுன்னு ஒரு நாலு வாய். அப்பே வாந்தி வேற எடுத்துட்ட, ஊசி போட்டுன்னு வந்துக்கிற, மருந்து வேற ஊத்திக்கணும். இப்போ மருந்து ஊத்திக்கணும். இப்போ நீ படுக்கணும்.